வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss நீயும் பொம்மை நானும் பொம்மை இன்னைக்கான ரவுண்ட் எத்தனை ரவுண்டு போயிருக்கு, ஸோ அதுல யார் யார் அவுட் ஆனாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அவுட் அப்படின்றத தாண்டி ஒரு பெரிய சலசலப்பு ஒண்ணு bigg boss வீட்டுக்குள்ள இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்றதுதான். என்ன நடந்தது, எதுக்காக, யார் யாரெல்லாம் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்றத பாத்துடலாம் வாங்க. ஸோ முதல்ல இன்னைக்கான முதல் ரவுண்ட்ல அவுட் ஆயிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்ஷிகா. விஷாலா நம்பி கோமாளி ஆனாங்கன்ற கதை தான் அதுல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தர்ஷிகா வந்து ஓவர் அன்பின் பாயாசத்தால் கண்கள் மறைக்கப்பட்டு விஷாலோட பொம்மை மட்டும்தான் அவங்களோட கண்கள்ல தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கொண்டு போய் உள்ளுக்கு கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதுக்கு நடுவுல விஷால் இவங்க பொம்மையை எடுப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜாக்லினோட பொம்மையை பிடிச்சி ஹோல்ட் பண்ணி வச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் தர்ஷிகாவோட பொம்மையை யாருமே எடுக்கல அப்படின்றதான். ஸோ அந்த அளவுக்கு சண்டை போட்ட அந்த டைமிங்க்கு யாராவது ஒருத்தர் இந்த பக்கம், அதாவது விஷாலோ இன்னொன்னு வந்து ரயான், இவங்க ரெண்டு பேருமே ஜாக்லினோட பொம்மைக்கு வந்து சண்டை போட்டாங்க. இதுல தர்ஷிகாவோட பொம்மையை கொண்டு போய் வச்சிருந்துக்கலாம் அப்படின்றதான். ஸோ jacqueline அவ்வளோ டஃப்பான ஒரு பிளேயரா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து பார்க்கப்படுது. ஸோ கோவா கேங்க முறியடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தர்ஷிகாவோட கேங்கு விஷால் எல்லாம் சேர்ந்து பிளான் போட்டாங்கன்றது தெரியும். கடைசியா வந்து பிளான் போட்டவங்களே ஃபிளாப்ல விழுந்தாங்க அப்படின்ற கதை தான். அந்த இடத்துல அவர் ஈஸியா நான் ஜாக்லினோட பொம்மையை தான் ஹோல்ட் பண்ணேன், தர்ஷிகாவோட எடுக்கல அப்படின்னு சொல்லுவேன். தர்ஷிகா மனம் உடைஞ்சு போய் உட்கார்ந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த ரவுண்டு முடியிற வரைக்குமே, அதாவது இந்த டாஸ்க் முடியிற வரைக்குமே ஒரு ஃபீலிங்ஸ்ல அழுக கலந்த ஒரு மொமெண்டா தான் உட்கார்ந்துருக்காங்க. நான் விஷால் அவர் பாட்டுக்கு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சரி, இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் அவுட்னா அன்ஷி. பயங்கர ஷாக்கு. ஸோ அன்ஷி அவுட் வந்து நேத்து அந்த அளவுக்கு டஃப் கொடுத்துட்டு இன்னைக்கு டஃப் இருக்கும்னு நினைச்சா அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சே அப்படின்றதான். பவி வந்து கையில எடுத்தாங்க இல்லையா, ஏன் முதல்லயே கொண்டு போய் வைக்கல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இப்ப எழும்புது. பவி உண்மையாவே கேம் ஆட தெரியலையா, இல்லைன்னா ஆட தெரியாம நடிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரஞ்சித்தோட பொம்மைய நம்மளோட அன்ஷியும் பவித்ராவோட பொம்மைய ரஞ்சித்தும் எடுத்துட்டு போயிருக்காங்க. பவித்ராவோட கையில அன்ஷிதாவோட பொம்மை இருக்கு. ஸ்லாட் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அன்ஷிதா வந்து அவுட்டு. பட் அங்க ஒரு குழப்படியே வந்து ஏற்படுது. இவங்க பொம்மையை இவங்க எடுத்துட்டாங்க, இல்லைன்னா ரஞ்சித் சாரே ரஞ்சித் சார் பொம்மையை கொண்டு போய் வச்சுட்டாரு அப்படின்றது. ஆனா அதுக்கப்புறம் தான் எல்லாம் கான்வர்சேஷன் போகுது. எல்லாருமே நினைச்சிட்டோம் ரஞ்சித் சார் தான் சொதப்பி, ஏன்னா அவரோட ரியாக்ஷன் அப்படி மகா நடிகண்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது ரஞ்சித்தோட கையில வந்து பவித்ராவோட தான், பவியோட கையில வந்து அன்ஷிதாவோட, அன்ஷிதா வச்சது வந்து ரஞ்சித் சாரோட. அந்த ஒரு பதட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, நேமே பார்க்காம கொண்டு வச்சதுதான் இந்த குழப்படிக்கு காரணம் அப்படின்றது. அன்ஷியும் வந்து ஒரு குழப்பத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியல என்ன பண்ணணும்ன்றது தெரியாம, யாரோடதுன்றது தெரியாம முழிச்சிட்டாங்கன்றதான் இவ்வளவு பெரிய குழப்படி. ஃபைனலா அதை பிக் பாஸே குறும்படம் பார்த்து முடிச்சிட்டாரு, சொல்லிட்டாரு அப்படின்ற விஷயங்கள் தான். ஸோ அன்ஷிதா அவுட். மூணாவது ரவுண்டு போகுது. மூணாவது ரவுண்டு தாறுமாறு அட்டி சாம்பத்தையே விழுது எல்லாருக்குமே அப்படின்றதான். இதுல யார் அவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட முத்து தான் அவுட் ஆயிருக்காரு. சோ Manjari தான் அவங்களோட டால் எடுத்துட்டு போயிருக்காங்க. உள்ளுக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா சிவா தெளிவா கேம் ஆடுறாரு அருணை வச்சு.
அவர் கையில அருணோட பொம்மையும் அருணோட கையில இவரோட பொம்மையும் கொடுத்து உள்ளுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அருண் வந்து வெளியே லாக் ஆகும்போது அருணை புடிச்சு இழுத்து அவங்களோட பிளேயும் சேர்த்து ஆட வைக்கிறாரு பாத்தீங்களா சிவா, வேற லெவல். ஆனா அதுக்குமே ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும், இந்த அளவுக்கு சைலண்டாவே ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு. அந்த இதுதான் எனக்கு தெரிஞ்சு சிவா வந்து ஆடிட்டு இருக்காரு. சோ முதலையும் அருணோட கையில கொடுத்துதான் சிவாவோட பொம்மையை வைக்க சொன்னாரு சிவா அருணோட கையில கொடுத்து. அதே தான் இப்பவுமே நடந்துட்டு இருக்கு, கண்டினியூ ஆயிட்டு இருக்குன்றது. சோ இப்ப முத்து அவுட் அப்படின்றத தாண்டி ஒரு பக்கம் சாச்சனாக்கு செம்மட்டி கீழே போய் உள்றாங்க, பொத்துன்னு எல்லாம் உள்ளுக்கு அந்த போற ஃபோர்ஸ், இதெல்லாம் இந்த டாஸ்க்ல நடக்கிறதுதான். சோ அதே மாதிரி Manjari க்கு மண்டையில அடி அப்படின்ற ஒரு விஷயங்கள். இப்ப என்னன்னா இவங்க எல்லாம் சேஃப் ஆடணும். எந்த சீசன்ல இந்த மாதிரி பொம்மை டாஸ்க் வச்சு சேஃபா ஆடினாங்க, எந்த அளவுக்கு அடிச்சுட்டு உருண்டுருக்காங்க, எந்த அளவுக்கு பிசிக்கல்ல வந்து ஸ்ட்ரென்த் கொடுத்து நின்றுருக்காங்கன்றதெல்லாம் நம்ம பாத்துக்கோம். அக்ஷராவோடதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரிச்சு ஓடி இருப்பீங்க போல் இருக்கு. அக்ஷரா நிரூப்பு வேற லெவல்ல ஒரு கேம் பிளே எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. சோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, சும்மா சேஃப் ஆடணும் சேஃப் ஆடணும். அருண் எப்பா பயங்கரமா ஆடுறாருப்பா, இரிட்டேட் ஆகுது அப்படின்றதான். இது அப்பதான் இந்த வாரம் தான் விஜய் சொல்லியிருக்காரு, இறங்கி ஆடுங்க, தப்பு வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. திரும்ப திரும்ப சேஃபு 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 அப்படின்றது வந்து என்ன நியாயம்? இது கேமா? இவங்க ஆடுறதுக்கு விருப்பமே இல்லாம ஆடிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபைனல் என்னன்னா அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ரெடி கெட் செட் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் ஓட தயாராகும் போது bigg boss மொக்க முடிஞ்சுது, போயிட்டு வாங்க, அன்றாட வேலைகளை பாருங்கன்னு சாமத்தையா நோஸ்கட் வாங்கிட்டு எல்லாம் சிரிச்சு விளையாண்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான ஃபன்னான மூமெண்ட் அப்படின்றது கடைசி தான். ஆனா இந்த டாஸ்க் கண்டினியூவா வச்சுட்டு இருந்தா பார்க்க சுவாரஸ்யமா இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுது. பட் bigg boss வந்து இப்படி அப்பப்போ பிரேக் போடுற இன்ட்ரெஸ்டான டாஸ்க் எல்லாம் டப்பு டப்புன்னு முடிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.